வா கொடுவா கொடுவா கேளுங்க. ஐநூறு ரூபா கொடுவா சேர்த்து ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா பிடிங்க. ராஜு பத்து ஐம்பது தொண்ணூறு முந்நூறு ரூபா பழனி அண்ணன்.
குத்த முடியலை எஞ்சாரு.
ஓ நண்டு கடல பெரிய நண்டு.
நம்ம தானே கொஞ்சம் மாதிரி போய் விழுந்துருவோம். யாரு அங்கே பாரு எடுக்கிறா போட்டான் போட்டு விட்டுருவா.
இப்போ நண்டு கேளுங்க. எண்ணூறு ரூபா எண்ணூத்தி பத்து ஐம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரத்தி பத்து ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பழனி அண்ணன்.
ஒழுங்கா இருந்துக்க. இந்தா எடுத்துட்டா நல்லா உளுந்துட்டானே. இந்தா உழு.
கேளுங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபா. எழுநூத்தம்பது ரூபா கம்மி நிறுத்திடுமாக்கா. எழுநூத்தம்பது ரூபா போடுங்க. சரக்கு கொள்ளையில முத்து நடிச்சலாம் ஆளு. இது சின்னதானா சின்னதானா ரொம்ப கம்மியாக எவ்வளோ கட்டியா?
இப்போ நண்டு நண்டு
நூற்றி எண்பதா எழுதிங்க போ. நூற்றி இருபது. நூற்றி அறுபதா எழுதிங்க போ.
சும்மா இருங்கண்ணே.
நூற்றி அறுபது.
முதல் கழுத்தில போய் நூறு ரூபாய்க்கு
நூற்றி அறுபது.
ஐம்பது ரூபா அறுநூத்தி எண்பது தொண்ணூறு ரூபா எழுநூறு ரூபா நெய்னா தாக்கத்தா தாக்கத்தா
நான் வீட்டு வேலைக்கு போகிறப்ப
போடுங்க இல்லை போடுங்க. இப்போ நண்டியில் ஐம்பது ரூபா அடுங்க பையன் கடை. இந்தா இந்தா பெரிய ஆளு ஒரு ஆள் இல்லை. எண்ணூறு ரூபா எண்ணூறு ஆள் எண்ணூறு எடுக்கிறாங்க எடுத்து போட்டுருவோம். நாளா இல்லை ரெண்டுக்கு மேலே இருக்க அப்புறம் நானூறு நானூறு இருக்கும். ஒரு ஆளு கேளுங்க. ஆயிரத்தி நூறு ரூபா ஆயிரத்தி நூறு. கேளுங்க. நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது நாற்பது ரூபா விடுங்கண்ணே. எப்படிங்க இந்த அம்மா பேரில் இருங்க. கேளுங்க. நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது எழுபது நூற்றி எண்பது ரூபா நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு ரூபா இரநூறுவா பழனி அண்ணன். வா நன்றி பெரிய நன்றி. கேளுங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபா அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது ரூபா நன்றி பெரிய நன்றி அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது ரூபாண்டு ஒரு அறுநூறுவா கொடுப்பா. அறுநூறுவா போடுங்க ராமண்ணா. போடுங்க. இப்போ நாலு இல்லை கேளுங்க. ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா நாலு பழனி நாலு நாலு பெரிய ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆள் இருக்கேன். இது தேவையில்லையே. இங்கே அப்புறம் இங்கே ரெண்டு பேரும் எடுக்க வேண்டியது. அப்புறம்
அங்கேயா இதெல்லாம் சேர்ந்து நூறு ரூபாய்க்கு விற்கலாம். ஆ என்ன ஐம்பது ரூபா?
கேளுங்க. முப்பது ரூபா இல்லைங்க, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது. யாருப்பா? இந்தாப்பா. போய் மீன் குழம்பு நாற்பது ரூபாய்க்கு.
சும்மா கொடுத்துட்டு போக வேண்டியதானே?
அது எப்படி சும்மா கொடுக்குறது? அது நல்லதுண்டா பாருங்க. டேய் ரெடா
ஒரு ஆளு ஆளு.
நண்டு வாங்கலப்பா நண்டு. ம் கேளுங்க. ஐநூற்றம்பது ரூபா எழுதிருங்க பழனி.
ஐநூறுவா ஒன்று
ஐநூற்றம்பது.
போடுங்க, ஐநூறுவா போடுங்க.
ஆ போட முடியாது.
ஓ நண்டு எவ்வளோ? நண்டு இப்போ நண்டு எவ்வளோ கேளுங்க. அறநூறுவா, அறுநூத்தி பத்து, ஐம்பது ரூபா, அறுநூத்தம்பது, அறநூறுவா போடுங்க ராமநாதனுக்கு.
வாங்க பெரிய ஆள், பெரிய ஆள் வாங்குற ஆள் வாங்க. முத்து பெரிய ஆளை போ வாங்கி பாருவ.
நான் வாங்கினேன் இந்த சின்ன வாங்கிறதுக்கே இவ்வளோ பேர்.
கேளுங்க. எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி எண்பது, எழுநூத்தி எண்பது, எண்ணூறுவா பிடிங்க, எண்ணூறுவா பிடிங்க. அக்கா இந்த உங்க பேர் என்னன்னு கேட்டு எழுதிருங்க அக்கா. திலீப். திலீப். ஆமாம். ஆ கேளுங்க. முந்நூறுரூவா முத்து எழுதிருங்க. இரநூத்தம்பது எடு எடு.
இரநூறுவா போடுங்க.
இரநூத்தி ஐம்பது. அம்மா உங்களுக்கு வேணுமா? வாங்க வாங்க. பெரிய நண்டு, பெரிய நண்டு. ஆ கேளுங்க. எல்லாம் நல்ல நண்டு தான், பார்த்துக்குங்க. கேளுங்க. ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா எழுதிருங்க.
போமா.
வாங்க. அப்படிங்க அதை எல்லாம் ஓடுது.
பாருங்க, சப்பானு ஓடிக்கிட்டு இருக்கு. சப்பானுக்கே ஓடிடுமோ இருக்கு.
தப்பானுங்க நீனு கத்து. பூ கேளுங்க. ரெண்டாயிரம் ரூபாய் இல்லைங்க, ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது, அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு, எழுநூற்றம்பது, எழுநூற்றம்பது, எண்ணூறு, எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ராமநாதன் போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க.
அதுக்கடுத்து பாருங்க. ஆ எக்ஸ் கேளுங்க. நானூறு ரூபா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா முத்து.
நானூறுவா போடுங்க.
நானூற்றி ஐம்பது.
போடுங்க நானூறு.